Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே சீக்கிரமாக செஞ்சிடக்கூடிய அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டாக இருக்கக்கூடிய பட்டர் முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, இந்த முறுக்கு பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டுனே இதில் நம்ம பட்டர் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதனோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இப்போ இதை உடச்சி காட்டுறேன் பாருங்க. இது எந்த அளவுக்கு சீக்கிரமாகவே உடையுது அப்படின்னு சொல்லிக்கிட்டுனே டக்குன்னு உடஞ்சிரும். இதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவும் அரை கப்பு கடலை மாவும் இருந்தாலே போதும், இந்த முறுக்கு வந்து சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ இந்த முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த ஜீரகத்துக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போதான் அந்த முறுக்கோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாமே நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடலாம். இந்த மாதிரி பட்டர், கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் மிக்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு நல்லா கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் இதை. இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா விரசணும். நீங்கள் ஒரே அடியாக எல்லா தண்ணியையும் சேர்த்துடக்கூடாது. இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் இந்த மாதிரி கையை வச்சு எல்லா மாவையும் நல்லா விரசி விட்டுக்கோங்க. இந்த மாவோட பக்குவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம சப்பாத்திக்கு மாவு விரசுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இந்த மாவோட பக்குவம் இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி தண்ணி தெளிச்சு தெளிச்சு நீங்கள் எல்லா மாவையும் இந்த மாதிரி நல்லா விரசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவை நல்லா விரசி எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு முறுக்கு சுடுறதுக்கு. நீங்கள் இந்த மாவு வந்து கையை வச்சு இப்படி பார்க்கும்போது நல்லா அமுங்கணும், அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்க, நம்ம கையை வச்சு பார்க்கும்போது மாவு இந்த அளவுக்கு உள்ள போகுதுன்னு பாருங்க. இதுதான் நமக்கு வந்து மாவு வந்து முறுக்கு புளியறதுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம முறுக்கு புளிய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டார் அச்சு எடுத்துக்கோங்க. அதில் இந்த முன் பக்கமும் பின் பக்கமும் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. நீங்கள் எண்ணெய் தடவும் போது மாவு வந்து ஒட்டாமல் வரும். அதே மாதிரி இந்த முறுக்கு அச்சுலேயுமே உள்பக்கமாக நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் பாதி மாவை மட்டும் எடுத்து அதை வந்து ஒரு உருளை வடிவத்துக்கு இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அதை வந்து நம்ம வந்து அந்த முறுக்கு புளியக்கூடிய அச்சில் வச்சிடலாம்.
வச்சுட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ முறுக்கு சுடுறதுக்கு அடுப்பு வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பால் ஷேப்பில் மாவு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து பாருங்க. நீங்கள் அது சேர்த்ததுமே அந்த சின்ன பால்ஸ்ல இருந்து பபுள்ஸ் மாதிரி வரும். அதே மாதிரி அது எலும்பி மேலே வரும். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு. நம்ம முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம். அச்சை வந்து வடச்சட்டிக்கு மேலே வச்சுட்டு இந்த மாதிரி மாவு வந்து நல்லா புளிஞ்சு விடுங்க. சில நேரம் மாவு இப்படி உடஞ்சி விழலை அப்படின்னா நீங்கள் கையை வச்சு லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரே நேரத்திலேயே எல்லா மாவையும் புழிஞ்சு விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதை பொரிச்சு எடுக்கணும். நீங்கள் ஒரே நேரத்தில் எல்லா மாவையும் புழிஞ்சு விடும்போது அது கொஞ்சம் வேகாது. அதனால இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேட்சஸாக நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நீங்கள் வந்து மாவு சேர்த்ததுமே இந்த எண்ணெய் வந்து நல்லாவே வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பபிள்ஸ் வரும். இப்போ இது நல்லா வெந்த உடனே இந்த வந்து பபிள்ஸ், இந்த எண்ணெயில் உள்ள பபிள்ஸ் எல்லாமே நல்லாவே அடங்கிரும். அப்போ அதை வந்து நீங்கள் வந்து திருப்பி போடலாம். பாருங்க, இப்போ அந்த எண்ணெயில வந்து அந்த பபிள்ஸ் வந்து நல்லாவே அடங்கிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் நம்ம வந்து இதை வந்து அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். அடுத்த பக்கமும் இதே மாதிரி தான் இந்த மாதிரி நல்லாவே எண்ணெயில வந்து அந்த பபிள்ஸ் வரும். நீங்கள் இது கொஞ்சம் வெந்ததுமே அந்த பபிள்ஸ்லாம் அடங்கின உடனே நீங்கள் வந்து அந்த முறுக்கை வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்க, எண்ணெயில உள்ள பபிள்ஸ் எல்லாமே நல்லாவே அடங்கிடுச்சு. இப்போ இது நமக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து முறுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த முறுக்கு சுடும்போது அடுப்பு வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு புளியும் போது கொஞ்சம் பார்த்து புழிஞ்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் முறுக்கு புளியும் போது அதுலேருந்து எண்ணெய் வந்து நம்ம மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து மெதுவாக வந்து முறுக்கு புழிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம சூப்பராக சுட்டு எடுத்துடலாம். இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இதை ஊற வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அதே மாதிரி இதனோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பட்டர் அதனோட வாசம் எல்லாமே இந்த முறுக்கு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த முறுக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட பட்டர் முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நமக்கு வந்து ஒரு கப்பு மாவுலையே எவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டேனே.
இந்த பட்டர் முறுக்கு டீ கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த பட்டர் முறுக்கு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.